மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணையை ஏற்று மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற சாத்தான்குளம் பகுதியில் கடந்த 3 நாட்களாக மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் குறித்து ஆய்வுகள் மேற்கொண்டு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறோம். குறிப்பாக நேற்றைய தினம், அதாவது நகர பேருந்து கேட்ட கிராமத்திற்கு புதிதாக நகர பேருந்து இயக்கியிருக்கிறோம். வீடுகளை முழுவதுமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றவர்களுக்கு அதற்குரிய நிவாரணத் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து வழங்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பதாரருக்கும் 6000 ரூபாய் ஒவ்வொரு ரேஷன் கடையாக போய் பார்த்து அது வழங்குவதற்கு விரைவான நடவடிக்கை எடுத்தோம். இன்றைக்கு 31/12 இன்றைய தினம் பல்வேறு ரேஷன் கடைகளுக்கு சென்று முழுவதுமாக வழங்கப்பட்டிருக்கிறதா என்று ஆய்வு செய்தேன். சற்றேறக்குறைய 98% பேருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் 80 வயது 85 வயது கடந்தவர்களுக்கு கைரேகை பதிவு செய்யும் பொழுது அந்த கைரேகை பதிவு செய்ய முடியாத காரணத்தினால் அவர்களுக்கு அந்த தொகை வழங்கப்படாமல் இருந்தது. நான் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இந்த தகவலை தெரிவித்தேன். அவர் சொன்னார், இதுபோன்று இருக்கின்றவர்களுக்கு அவர்களுக்கு பதிலாக அவருடைய குடும்பத்தை சார்ந்த வேறு ஒருவருக்கு அதற்கான அத்தாட்சியை பெற்றுக்கொண்டு வழங்குவதற்கும், அதே போல் ஆதார் அட்டை பெற்றுக்கொண்டு கைரேகை பதிவு செய்ய முடியவில்லை என்றால் ஆதார் அட்டையை பெற்றுக்கொண்டு வழங்கலாம் என்றும் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருப்பதாக சொன்னார். அந்த தகவலை அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் அந்த தகவலை சொல்ல சொல்லி உத்தரவிட்டிருக்கிறோம்.